கருப்பு தான் எனக்கு பிடிச்ச colour.
Hello ma'am, welcome to Sri Lanka.
Thank you, thank you.
மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா.
எனக்கென வந்த தேவதே சரி பாதி நீ அல்லவா.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு. இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் இருந்து இந்த காணொலியில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் நிற்கிறேன். இன்றைய தினம் வந்து இந்த பலாலி விமான நிலையத்துக்கு வந்து முக்கியமான யாழ்ப்பாணத்துக்கு முதல் தடவை தான் நான் நினைக்கிறேன். இந்திய கலைஞர்கள், அதாவது வந்து நீங்கள் தொண்ணூறு கால பகுதிகளில் விரும்பி ரசித்து கேட்ட பாடக பாடகிகள் வந்து இன்றைய தினம் வந்து வருகை தரப்போகின்றார்கள். அது யாருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், உன்னிகிருஷ்ணன், anurathasriram அவர்களோட சேர்ந்து srinishaவும் வந்து இந்த விமான நிலையத்தினூடாக இன்றைய தினம் வருகை தர இருக்கின்றார்கள். ஏன் வெறியணும் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் அதாவது வந்து ஆடியபாதம் வீதி கொக்குவில் அமைய பெற்ற Rharaymall ஓப்பனிங் நிகழ்வை சிறப்பிக்கிறதுக்காண்டி இன்றைய தினம் வந்து இந்த இசைக்கலைஞர்கள் வருகை தருகின்றார்கள். மாலை ஏழு மணி அளவில் இந்த இசை நிகழ்ச்சி இடம்பெற இருக்கின்றது யாழ்ப்பாணத்தில். இது இலவசமாக என்று பார்க்க போனால் இது இலவசம் இல்லை, டிக்கெட் எடுத்தால் நீங்கள் பார்க்க வேணும். உண்மையிலே இப்படியான ஒரு இசை நிகழ்ச்சி வந்து நீங்கள் எல்லாரும் பார்க்கணுமன்றதை இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன்னு சொன்னால், இப்படியான இசை நிகழ்ச்சிகள் வந்து எந்த நாளும் நடக்க போகிறதில்லை, ஒரு சில நேரங்கள்லாம் நடக்கும். இப்படியான சந்தர்ப்பத்தை தவற விடாமல் பார்க்கணும். எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் இருந்தாங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். மாலை எது வைக்கணும்
Hello ma'am, welcome to Sri Lanka.
Hi. Thank you, thank you ma'am, thank you. உங்க பேரு என்ன?
Yeah, I'm a big fan of you, ma'am.
Thank you ma'am, thank you. You're from the, the mall?
Right.
Okay, okay. Nice to meet you.
விடுங்க.
யாழ்ப்பாணத்தில் வந்ததை பற்றி உங்களோட என்ன கருத்து? யாழ்ப்பாணம் தான் ஃபர்ஸ்ட் டைமா இல்லையாண்டா?
எல்லாம் முன்னாடி வந்திருக்கோம், ஒரு கோயிலுக்காக பாடுறதுக்கு வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷம். அது ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஏர்போர்ட்டு ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம் நம்ம. ரொம்ப சந்தோஷம் இங்கே ஜாஃப்னா மக்களை மீட் பண்ணணும்னு. ஹோப்ஃபுல்லி.
எங்களுக்காண்டி ஒரு பாடல் ஏதாவது ஏதாவது ஒரு பாடல் உங்களுக்கு எங்களுக்காக, யாழ்ப்பாண மக்களுக்காக.
எது உங்களுக்காண்டியா? கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கம் தௌசண்ட் வாட்ஸ் பவரு, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. கட்டாயம் வந்து ராரே மாலுக்கு வாங்க. இந்த ஈவினிங் ஒரு ஃபுல் கச்சேரி இருக்குது. நான் மாத்திரம் இல்லை, உன்னிகிருஷ்ணன் சார் எல்லாரும் வந்திருக்காங்க. So please be there. Thank you.
Thalapathy கச்சேரி திருவிழா அதுக்கு நீங்கள் போயிருந்தீங்களா? அது என்ன மாதிரி இருந்தது?
Okay, thank you. விடுங்க, enough enough.
கேளுங்க ஐயா, அதே
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம். யாழ்ப்பாணம் வந்துக்கிறீங்க, யாழ்ப்பாணம் என்ன கருத்து சொல்ல போறீங்க?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைமா வந்திருக்கிறீங்க
ஆக்சுவலாக இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, முன்னாடி வந்திருக்கேன். ரொம்ப வருஷம் முன்னாடி வந்திருக்கேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்தது, எல்லாரையும் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம் இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு. Thank you, thank you.
sir? இருங்க இருங்க சார், இருங்க.
தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல் இன்பச் சாரல் தெம்மாங்கு பாடிக்கொண்டே சிலு சிலுவென்று சிந்துதம்மா தூறல் முத்து தூறல்.
Thank you.
என்ன
Thank you.
அது யார் அவர்?
கேளுங்க.
மிஸ் வணக்கம். யாழ்ப்பாணம் வந்தது மிக சந்தோஷம்.
Thank you. மிக்க நன்றி. Thank you.
ஒரு ஒரு பக்தி பாடல் ஓரிரு வரிகள்,
நாங்க பாட்டு நம்ம பாட்டுட்டோமே, என்ன பாட்டுக்கு என்ன?
ஒரு ஒரு பக்தி பாடல் ஓரிரு வரிகள்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீதில் எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீதில் எதிரொலிக்கும்.
நன்றி நன்றி மிஸ், நன்றி நன்றி நன்றி.
வணக்கம் ப்ரோ,
ஹாய் ஹாய் ஹாய்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா நல்லா இருக்கேன். Thank you
உங்களை வந்து சோஷியல் மீடியாக்களில் பார்க்குற உங்களை வந்து இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
thank you.
என்ன மாதிரி என்ன நிகழ்வுக்காண்டி வந்திருக்கிறீங்க?
எனக்கு ஸ்ரீலங்கா ரொம்ப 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 பிடிக்கும். வெரி ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு. இன்னொன்று, தமிழ்நாட்டுக்கு அப்புறம் அண்ட் மலேசியா ஸ்ரீலங்கா தான் என்னோட வேறு லெவல் சப்போர்ட்டர்ஸ். நான் போய் பெர்ஃபார்ம் பண்ண போகிறேன். மக்களை கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க ராரே மாலில். அதுவும் இல்லாமல் லைனப் வர வேறு லெவலில் இருக்குது. உன்னி சார் வராரு, அனு மேம் வராங்க, srinisha வராங்க. வேறு லெவல் ட்ரீட்டாக இருக்க போது கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. எனக்கு என வந்த தேவதே சரி பாதி நீ அல்லவா. Thank you.
அவ்வளோங்க, மிச்சம் நாளைக்கு தான் பார்க்கணும்.
Okay, yeah sure.
Okay, first டைமாக வாரீங்களா யாழ்ப்பாணம்?
ஆமாம்,
ஃபஸ்ட் டைமாக வாரீங்க என்ன? ஸ்ரீலங்காவுக்கு ஆல்ரெடி வந்துருக்கிறீங்களோ?
இன்னொன்று இதான் ஃபஸ்ட் டைம்.
ஃபஸ்ட் டைம் என்ன?
வாகனம் ஓடுறது ஒரு நிமிஷம் ஓடுது. பாடல் நிகழ்ச்சி இருக்கு, வாங்க.
ஆகியோரும் இன்னும் பல பிரமுகர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இந்த ஜாஃப்னா டிராவல் நிறுவனத்தின் உரிமையாளர் அவரும் அவரது பாரியாரும் அவரது குடும்பத்தினரும் இங்கே இந்த நிகழ்ச்சிக்காக வருகை தந்திருக்கிறார்கள்.
முதலீட்டு குடும்பத்தார்கள் இங்கு திரு நாவரசன் விஜயராஜ் அவர்களும் இங்கு அவர்களை நாங்கள் அழைத்துக் கொள்கிறோம். இப்போது ரா ரே மோல் என்ற ஒரு புதிய டாக்டர் வளாகம் இப்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதன் பூராகரமாக இங்கே வருகை தருகின்ற அதிதிகளையும் அன்போடு நாங்கள் திரைப்பவன் குடும்பத்தார் சார்பாக அழைக்கிறோம். இந்த புத்தம் புதிய மண்டபத்தை விழாவும் சாட்சிகளாக நாங்கள் அனைவரும் இருக்க இருக்கிறோம் என்பதை உங்களுடைய பெருமையோடு ஞாபகப்படுத்தக்கூடிய விடயம். மங்கள வெள்ளி என்று சொல்வார்கள். ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு மங்களமான பொழுதிலே இத்தனை மகிழ்ச்சியான முகங்களோடு ராரே மால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அனைவரும் குடும்பத்தவர்களை அன்போடு அழைக்கிறோம். திரு மருதலிங்க பிரதீபன் அவர்களை தொடர்ந்து சமூக சேவகரும் ராஜேஸ்வரி திருமண மண்டபத்தின் உரிமையாளருமான திருமாறன் அவர்களை அன்போடு இணைந்து கொள்ளுமாறு அழைக்கிறோம். தொடர்ந்து கமர்ஷியல் வங்கியின் யாழ் பிராந்திய முகாமையாளர் திரு ஜெயபால்.